அரசியலை வந்து பார்ட் டைம் ஜாப்பா பார்க்க முடியாது. பார்ட் டைம் ஜாப்பா பார்க்கறது அப்படிங்கிற ஒரு கல்ச்சரை வந்து முதல் முறையாக வந்து விஜய் வந்து எஸ்டாப்ளிஷ் பண்றதுக்கு நிறுவ பார்க்கிறாரு. அவருக்கு ஏன்டா வந்து அஞ்சு நாளைக்கு ஒரு நாள் வெளியில வர போறாரு, ஆறு நாளைக்கு ஒரு முறை அப்படின்னு கேட்டதுக்கு நம்ம சீமான் ஒரு விளக்கம் சொல்றாரு. ஆறுனா மனப்பாடம் பண்ண வேணாமா, கண்ணாடி முன்னாடி நின்று ரியாக்ஷன் பார்க்க வேணாமா?
போட்டியே திமுகவுக்கும் தவெகவுக்கும் தான் விஜய் சொன்னாரு. ஆனா அப்படி நடந்திருந்தா கூட பரவாயில்ல. ஆனா தவெகவுக்கும் நாம் தமிழருக்கும் ஒரு சண்டை நடந்துட்டு இருக்குது இல்லைங்களா? அதை எப்படி பாக்குறீங்க?
அரை டிக்கெட்டுக்கு அரை டிக்கெட்டுக்கு தாங்க பிரச்சனை வரும். நான் சினிமாவில் ஸ்டாரா இருந்தேன், இரநூறு கோடி சம்பளம் வாங்கினேன், அதனால என்னைய முதலமைச்சர் ஆக்குங்கன்னா, ஏப்பா நீ அந்த வேலையை பார்க்க வேண்டியதுதானப்பா, நீ ஏப்பா இங்கே வர்ற?
கரியரை விட்டு வந்து மக்கள் பணியை பாக்குறேன்னு சொல்றாரு.
அதுதான் வேணாங்கிறாங்க. குடியுரிமை திருத்த சட்டத்தின் பேரால இஸ்லாமியர்கள் இந்த மண்ணின் மைந்தர்களே கிடையாது, நீ இந்த நாட்டுக்கான ஆளே கிடையாது, நீ எல்லாம் அந்நியர் என்று சொல்லுகிற ஆர் எஸ் எஸ் திட்டத்தை வந்து சட்டப்பூர்வமாக நிறைவேற்றுவதற்கான ஒரு சர்வ வல்லமை பெற்ற ஒரு சர்வாதிகார போக்கை வந்து அவர்களால் வந்து உடனடியாக வந்து சட்டமாக்க முடிகிறது. பாஜக பாசிசம்னா திமுக பாயாசமான்னு கேட்கிறிய முட்டாளே, பாசிசத்தினுடைய தாக்குதல் எவ்வளவு கொடூரமானது என்பதை பாதிக்கப்பட்டவனுக்கு தானே தெரியும்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் வந்து சனிக்கிழமை சனிக்கிழமை சுற்றுப்பயணத்தை வந்து பண்ண போறேன் அப்படின்னு சொல்லி நாளைக்கு தொடங்க போறாரு. எப்படி பாக்குறீங்க அவரோட சுற்றுப்பயணத்தை?
விஜயினுடைய சுற்றுப்பயணம் ரொம்ப வினோதமாக இருக்கிறது. அரசியல்வாதி என்பவன் வந்து அன்றாடம் நிகழக்கூடிய பிரச்சனைகள், மக்களுடைய துயரங்களை தீர்ப்பதற்கு, அவர்களுடைய உரிமைகளை மீட்பதற்கு தினசரி வேலை செய்ய வேண்டும் அப்படிங்கிறதான் எல்லாருமே செய்யறாங்க. இப்ப திருமாவளவன் போன்ற தலைவர்கள், தொழிற்சங்கம் நடத்தக்கூடிய தலைவர்கள் எல்லாருமே நீங்க பார்த்தீங்கன்னா அவர்களுடைய குடும்பத்திலேயே பாதி பேர் வீட்டிலேயே இருக்க மாட்டாங்க. பல தலைவர்களை பார்த்துருக்கோம், இயங்கிக் கொண்டே இருப்பாங்க. நிறைய பொதுக்கூட்டங்களுக்கு போவாங்க, பேரணிக்கு போவாங்க, ஆர்ப்பாட்டத்துக்கு போவாங்க, கட்சி பிரச்சனையை பார்ப்பாங்க, கட்சி வளர்ச்சி நிதியும்பாங்க, ஏதோ ஒரு வேலை செய்து கொண்டே இருப்பாங்க. அரசியலை வந்து பார்ட் டைம் ஜாப்பா பார்க்க முடியாது. பார்ட் டைம் ஜாப்பா பார்க்கறது அப்படிங்கிற ஒரு கல்ச்சரை வந்து முதல் முறையாக வந்து விஜய் வந்து எஸ்டாப்ளிஷ் பண்றதுக்கு நிறுவ பார்க்கிறாரு. இப்போ நம்ம ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு போறோம், இன்டர்வியூ போறோம், அவர்கிட்ட சொல்றோம், நான் வந்து வாரத்தில் ஒரு நாள் தாங்க வேலைக்கு வருவேன், சனிக்கிழமை மட்டும் வரலான்னு இருக்கேங்க வீக்கெண்டில், சரி அஞ்சு நாள் என்னால் வர முடியாதுன்னு சொன்னா கம்பெனியில வேலைக்கு எடுக்க மாட்டாங்க. ஆனால் விஜய் அரசியல் அப்படித்தான் பண்ணணுங்கிறாரு. அதுக்கு தான் வந்து அவருக்கு ஏன்டா வந்து அஞ்சு நாளைக்கு ஒரு நாள் வெளியில வர போறாரு, ஆறு நாளைக்கு ஒரு முறை அப்படின்னு கேட்டதுக்கு நம்ம சீமான் ஒரு விளக்கம் சொல்றாரு. ஆறுனா மனப்பாடம் பண்ண வேணாமா, கண்ணாடி முன்னாடி நின்று ரியாக்ஷன் பார்க்க வேணாமா? வந்து ஒவ்வொரு இடத்துலயா பேசுறதுக்கு வந்து அவர் பத்து நிமிஷம் தான் அனுமதியே கேட்டாரு, இவங்க பதினஞ்சு நிமிஷம் கொடுக்குறாங்க, அவனுக்கு பதினஞ்சு நிமிஷம் பேச வராதுங்கிறக்காக அந்த மாதிரி கூட கொடுக்குறாங்க தமிழ்நாடு அரசு அப்படின்னு அவர் கலாய்க்கிறார் ஒரு கூட்டத்துல. அப்ப விஜயினுடைய சுற்றுப்பயணம் என்பது முதல்ல வந்து நான் அதை வரவேற்கிறேன். ஜனநாயகத்துல நீங்கள் மக்களை சந்திப்பது அப்படிங்கிறது சரியான விஷயம். ஆனால் இந்த மாதிரி வந்து சனிக்கிழமை மட்டும் நான் பார்ப்பேன், அதுக்கு பல விளக்கம் தாவே கலந்து சொல்றாங்க. அது இன்னும் வேடிக்கையா இருக்கு. சனி பெயர்ச்சியாக போகுதுங்கிறாங்க.
என்னடா பெரியார் தான் எங்களுக்கு கொள்கையை வழிகாட்டிங்கிறீங்க, இந்த பக்கம் சனி பெயர்ச்சிங்கிறீங்க, என்னடா அது ஜோசியக்காரங்க மாதிரி இடையில பேசுறீங்களடா, விட்டோம்னா நீங்க ஏதாவது பரிகாரம் ஏதாவது சொல்ல போறாங்களா அப்படின்னு பார்த்தோம்னா அவங்க அது சனி பெயர்ச்சிங்கிறாங்க.
ஒருவேளை சனியின் சகடையா இருப்பார், ஒருவேளை அவர் படத்துல சொல்ற மாதிரி சனியின் சகடையா இருப்பாரோ?
இல்ல அதாவது சனி பெயர்ச்சிங்கிறப்ப இவரே விஜயே ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போறாருல, அப்ப அதுவும் சனி பெயர்ச்சியில வருமா? இன்னொரு பெயர்ச்சி தானே அது, இடப்பெயர்ச்சி தானே. அப்ப அவரையும் சனியா பாக்குறவன் இருப்பான்ல அரசியல் கட்சியில. அதனால விஜயினுடைய சுற்றுப்பயணம் தமிழ்நாட்டிலே என்ன தாக்கத்தை ஏற்படுத்த போகுதுன்னு ஒரு பெரிய கேள்வி இருக்கிறது. அதுக்கு சில பேர் இன்னும் சில பேர் விளக்கம் சொல்றேன், அது இன்னும் அதிர்ச்சியா இருக்கு. அவரோட ஆதரவாளர் பூரா ஸ்கூல்ல படிக்கிறாங்க, ஹோம்ஒர்க் பாதிக்க கூடாதுன்னு சனிக்கிழமை வெளியே வர்றாருங்கிற அவர் கூட்டம். அதுவும் நியாயமான பேச்சாதான் இருக்கு. அடுத்த தலைமுறைக்கான அரசியல். ஏன்னா ஜெயிக்க முடியாதவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, முன்னாடியே தோத்து போயிடுவோம் தெரியும், முதல்ல நாங்க ஜெயிச்சிருவோம் ஜெயிச்சிருவோம் சொல்லிட்டே இருப்பாங்க. கிட்ட வரும்போது ஜெயிக்க மாட்டோம் தெரிஞ்ச உடனே இந்த தேர்தல் எங்களுடைய இலக்கு அல்ல அப்படிம்பாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எங்களுடைய இலக்கு அல்ல, ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னு. ஏன்னா முப்பத்தொன்னு வரைக்கும் பாதி பேர் உயிரோட இருக்க மாட்டான், மீதி பேர் செயல்பட மாட்டான், பாதி பேர் வேற கட்சிக்கும் போயிடுவான்ல. சௌகரியமானது அரசியல்ல ஐந்தாண்டு திட்டம் மாதிரி ஐந்தாண்டுக்கு ஒரு முறை தான் அரசியல் வருது, தேர்தல் வருது அரசியல்ல. அதனால ஒரு கனவை சொல்வதற்கு வர்ற தேர்தலில் தலைவர் வந்துருவாருங்கிறது. நெருக்கி கிட்ட போனோம்னா இந்த தேர்தலில் அடுத்த தேர்தலில் வந்துருவாருங்கிறது இது ஒரு தனக்கு தானே சொல்லிக் கொள்ளுகிற சமாதானம்னு கூட அதை சொல்லலாம். அதனால சனி பெயர்ச்சிங்கிற பேர்ல வந்து அவர் போறாரு. ஒரே ஒரு நாள் மட்டும் கடைசியா முடிக்கும் போது ஞாயிற்றுக்கிழமை ரெண்டு நாள் ரெண்டு ஷிஃப்ட் பாக்குறாரு போல இருக்கு அன்னைக்கு. விஜய் ஒரு ஃபுல் டைம் அரசியல்வாதியாக மாறல. நம்மை சுற்றி நடந்து கொண்டிருக்கிற எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் ரியாக்ட் பண்ணணும். அவர் என்ன சொல்றாருன்னா, சிங்கம் எப்பயாதாங்க வேட்டைக்கு வரும் அப்படிங்கிறாரு. இதை போய் வேற இடத்துல சொல்ல முடியுமா? பள்ளிக்கூடத்துல படிக்கிறவன் நான் என்னைக்காவது ஒரு நாள் தாங்க வருவேன் ஸ்கூலுக்கு அப்படின்னு சொல்ல முடியுமா? போய் எங்கேயுமே இதை சொல்ல முடியாது.
நான் சிங்கக்குட்டி
ஷூட்டிங்லேயே சொல்ல முடியுமா? ஷூட்டிங்ல வந்து அறுபது நாள் நீங்க கொடுக்குறீங்க, கால் ஷீட் கொடுக்குறீங்க, நான் வந்து வாரம் ஒரு நாள் மட்டும்தான் ஷூட்டிங் வருவேன் அப்படின்னு சொல்ல முடியுமா?
டைரக்டர் பொன்னிலே அடி.
அப்ப கற்பனையில உருவாக்கப்படுகிற கதாபாத்திரத்துக்கு உயிர் கொடுப்பதற்கே நாள்தோறும் உழைக்க வேண்டும், தினந்தோறும் உழைக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த நாட்டையே மாற்ற வேண்டும். அறுபத்தி ஏழுல அண்ணாவை போல, எழுபத்தி ஏழுல எம்ஜிஆரை போல ஆட்சியை பிடிச்சி போடுவோம் அப்படின்னு பேசுறீல்ல, எப்படி பிடிக்க முடியும்? காரைக்குடி பக்கம் போய் ஆட்சியை பிடிக்கிறதா? செட்டிநாட்டு ஆட்சியா? எப்படி பிடிக்கிறதா ஆட்சியை? ஆட்சியை பிடிப்பதற்கு என்ன உங்கள்கிட்ட வந்து செயல் திட்டம் இருக்கு, கொள்கை இருக்கு, என்ன நடைமுறை உங்களிடத்துல இருக்கிறது? அதெல்லாம் அங்க இருக்கல. மக்கள் வந்து நடிகர்களை வேடிக்கை பார்ப்பார்கள். நிலாவை வந்து ரசிக்கலாம், நிலாவிலே போய் வசிக்க முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. உன்னை அண்ணாந்து பார்ப்பது என்பது வேறு, ஆனா அதுக்காக வந்து சராசரி வாழ்க்கைக்குள்ளது வந்துருமா? தெருவில் வந்து பள்ளத்தை தோண்டி வச்சிருக்கிறாங்க, சாக்கடை அடைச்சிருக்கு அப்படின்னா லோக்கல் கவுன்சிலர் வந்து பார்க்கணும்னு நினைப்பான் மக்கள். அப்படிதான் அப்படித்தான் பொது வாழ்க்கை நடக்கிறது. குடிநீர் வரல, ரோடு சரியில்லை, பள்ளிக்கூடம் கட்டி கொடுக்கல, ஆரம்ப சுகாதார நிலையம் இல்லை, எங்கள் மாவட்டத்துக்கு மருத்துவக் கல்லூரி இல்லை, இப்படி கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கு தான் அரசியலே தவிர, நான் சினிமாவில் ஸ்டாராக இருந்தேன், இரநூறு கோடி சம்பளம் வாங்கினேன், அதனால என்னைய முதலமைச்சர் ஆக்குங்கன்னா, ஏப்பா நீ அந்த வேலையை பார்க்க வேண்டியதுதானப்பா, நீ ஏப்பா இங்கே வர்ற?
கரியரை விட்டு வந்து மக்கள் பணியை பாக்குறேன்னு சொல்றாரு.
அதுதான் வேணாங்கிறாங்க. அதுக்கு ஆளுக நிறையா இருக்கு, நீ உன் வேலையை நீ பாரு. நிலத்திலே ஜெயிக்கிற யானை நீரிலே தோற்கும், நீரிலே ஜெயிக்கிற முதலை நிலத்திலே தோற்கும். வண்டியும் ஒரு நாள் ஓடத்திலே ஏறும், ஓடமும் ஒரு நாள் வண்டியில ஏறும். இதுதான் நியதி. நீ திடீர்னு வந்து நான் அதை மாத்தி போடுவேன், இதை மாத்தி போடுவேன் அப்படிங்கிற அதுக்கான உழைப்பு என்னப்பா இருக்கு உங்ககிட்ட? அறுபத்தி ஏழுல அண்ணா வரலையா? அம்மா வந்தாரு. அவர் நாற்பத்தொன்பதுல கட்சி ஆரம்பிச்சு பதினெட்டு வருஷம் நாயா பேயா சுத்தி நாடு பூரா வந்து சுற்றுப்பயணம் செய்து ஆர்ப்பாட்டங்கள் செய்து பேரணிகள் செய்து பொதுக்கூட்டங்களிலே பேசி மக்களை திரட்டி மக்களுடைய நம்பகத்தன்மையை பெற்று மொழி போராட்டங்களின் வழியாக ஒரு பெரிய அரசியலை கட்டமைத்து அப்படித்தானே வந்து அண்ணா வந்து முதலமைச்சரானாரு. எம்ஜிஆர் வரலையா எழுபத்தி ஏழுல? அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல இருந்து எழுபத்தி ரெண்டு வரைக்கும் திமுகவில் தீவிரமாக பணியாற்றி கட்சியில பொருளாளராக இருந்து சட்டமன்ற உறுப்பினராக இருந்து கட்சிக்காக பொருளாதாரங்களை எல்லாம் வந்து பாரி வழங்கி அவருக்கு வந்து எம் ஆர் ராதா சுட்டப்ப குண்டடி பட்டப்ப இருக்கிற போஸ்டையெல்லாம் ஒட்டி அவர் கட்சிக்கு வந்து உயிர் கொடுப்பதற்கு அவருடைய எல்லா விதமான செல்வத்தையும் கொடுத்து அவர் நற்பெயர் பெற்று படங்கள்ல எல்லாம் நடிச்சு காதல் பாட்டில் நடிக்கும் போது கூட கூந்தல் கருப்பு குங்குமம் சிவப்பு கொண்டவள் முகமோ ரோஜா பூன்னு கருப்பு சிவப்பு வண்ணத்தை கொண்டு பரப்புறதுக்காக கட்சி காதல் பாட்டுக்குள்ளேயே கட்சியினுடைய கோட்பாடுகளையும் கொள்கைகளையும் கட்சியினுடைய வண்ணங்களையும் பரப்பக்கூடிய பாடல்களை எல்லாம் பாடி திராவிட நாடை பற்றி பாட்டு பாடி அஞ்சாமை திராவிடர் உடமையடா, அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திரா அஞ்சா அஞ்சாமை திராவிடர் உடமையடாலாம் பாட்டு பாடி மக்களை தயார் பண்ணி அப்புறம் எழுபத்தி ரெண்டுல கட்சியை ஆரம்பிச்சு எழுபத்தி ஏழுலன்னா இருபத்தஞ்சு வருஷம் உழைச்சி தான் எம்ஜிஆர் வர்றாரு. எந்த உழைப்புமே இல்லை. நேர ஜனநாயகன் ஷூட்டிங் முடிஞ்சு ஆறு மாசம் வீட்டில் சும்மா தான் இருக்கேன், பொதுமக்களே தேர்தல் வருது என்னை சிஎம் ஆக்கி விட்டுருங்க அப்படின்னு கேட்கிறாருன்னா எவ்வளவு தைரியம் வேணும், தன்னம்பிக்கை வேணும். சுற்றுப்பயணம் போயிட்டா இதுதான் நமக்கு ஒரு மிகப்பெரிய கேள்வி.
வந்தா வரலங்கிறீங்க, வந்தா இப்படி விமர்சிக்கிறீங்களே.
அது வந்தாங்கிறது அல்ல, களத்திலே நிற்கணும், மக்களோட மக்களாக களத்துல நிற்கணும். இவர் என்ன செய்யறாரு, வெளியில வந்த உடனே ஒருத்தன் டம்முன்னு வந்து மரத்து மேல வந்து குதிக்கிறான், ரேம்ப் வாக் அப்படின்னு சொல்லி போயிட்டே இருக்கிறாரு. டபக்குன்னு ஒருத்தன் மேலே ஏறுறான், துண்டை தூக்கி தூக்கி சுருட்டி சுருட்டி போடுறாப்புல, கொடுக்குற துண்டை பூரா கழுத்துல போடுறாப்புல, கழுத்துல போடுற துண்டை பூரா தூக்கி பக்கத்துல கொடுக்குறாப்புல. சட்டான்னு ஒருத்தன் வர்றான், குரங்கு குட்டியை தூக்கி போடுற மாதிரி சரக்குன்னு தூக்கி ஒரு பாக்ஸருங்கிற ஒரு குண்டை வந்து தூக்கி போடுறான்.
அரசியல் படுத்தப்பட்டவர்களா? ரசிகன் வேறு, தொண்டன் வேறு. எந்த கட்சி தலைவராவது போகும்போது வந்து மரக்கிளையில இருந்து எவனாவது குதிச்சிருக்கிறானா? திமுக தலைவர் போகும்போது குதிச்சிருக்கானா? இல்லை எடப்பாடி வந்து சுற்றுப்பயணம் போய்கிட்டு இருக்காரு ஒரு வந்து பல நாட்களாக, எவனாவது மேல இருந்து குதிக்கிறானா?
இல்ல, எல்லா கட்சியிலுமே அது மாதிரி ஒருத்தர் இருக்கு இருக்கதானே செய்வாங்க.
அதெல்லாம் யாருமே மரத்துல இருந்து குதிக்க மாட்டான். கை கால் உடஞ்சு போயிருங்கிறது அவனுக்கு நல்லா தெரியும். மரத்துல இருந்து குதிக்கிறாங்க, ரேம்ப் வாக்கில் போய் இந்த மாதிரி எங்கேயாவது தொண்டர்களை தூக்கி போட்டிருக்காங்களா?
சில பேர் என் தலைவனுக்காக தீ குளிச்சுக்கிறேன்.
திமுக அது வேற. கட்சியினுடைய தலைவனுக்கு வந்து ஒரு ஆபத்து வந்து விட்டது, ஏதோ ஒரு அவ இதாயிருச்சு, அவதூறு ஆயிருச்சுங்கிறது அது வேற, அந்த எக்ஸ்ட்ரீம் வேற. வேடிக்கை பார்க்க வந்த இடத்துல இப்படி வந்த விபரீதங்கள் வந்து பாட்ட பார்த்த காட்சி வந்து யாருமே வந்து எந்த கட்சியிலுமே நிகழாத அதிசயம் அதெல்லாம். அப்ப இவங்க பூராமே என்ன நினைக்கிறாங்கன்னா, திரையரங்க வாசல்ல எப்படி இவங்க வந்து கட் அவுட்டுக்கு பாலாபிஷேகம் பண்ணுவாங்களோ அதே மனநிலையில கட்சி வளர்க்கலாம்னு நினைக்கிறாங்க. அப்படி இருப்பவர்களை யாருமே பொதுமக்கள் வந்து மெச்சூரிட்டி பர்சனா யாரும் கருத மாட்டான். சினிமா நடிகனுக்கு ரசிகர் மன்றம் வைத்திருக்கிறவனையே ஒரு சமூகத்துல பொறுப்புமிக்க மனிதனாக பார்க்கிற வழக்கமே கிடையாது. அதனால நீங்கள் தொண்டர் ரசிகர்கள் தொண்டர்களாக மாறணும். மாறாம ரசிகர்களாகவே இருந்துகிட்டு எழுபத்தைந்து வருடம் இயக்கம் நடத்தி இருக்கக்கூடிய திமுகவை நான் எழுபத்தஞ்சு நாள்ல வீழ்த்திடுவேன்னு சொல்றது, ஐம்பத்தி நாலு வருஷம் கடந்திருக்கக்கூடிய அண்ணா திமுகவை நான் ஐம்பது நாள்லயே வீழ்த்திடுவேன்னு சொல்றதெல்லாம் இருக்குல்ல. இது சினிமாவில் ரெண்டு மணி நேர சினிமாவில் வில்லன்ட்ட வந்து பஞ்சு டைலாக் பேசுறது மாதிரி விஷயம் கிடையாது. ப்ராக்டிக்கலாக அதுக்கு நிறைய வேலை திட்டம் வேண்டும். அதை அவர் செய்யணும். அவர் செய்யாம அவர் கனவு நிலைப்பாட்டில் இருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவர் கனவு கலைஞ்சிரும்.
போட்டியே திமுகவுக்கும் தவெகவுக்கும் தான் விஜய் சொன்னாரு. ஆனா அப்படி நடந்திருந்தா கூட பரவாயில்ல. ஆனா தவெகவுக்கும் நாம் தமிழருக்கும் ஒரு சண்டை நடந்துட்டு இருக்குது இல்லைங்களா? அதை எப்படி பாக்குறீங்க?
அரை டிக்கெட்டுக்கு அரை டிக்கெட்டுக்கு தாங்க பிரச்சனை வரும். உன்னுடைய நண்பன் யார் என்று சொல், உன்னை யார் என்று சொல்லுகிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா வழக்கமா. அரசியல் அதுக்கு நேர்முரணா சொல்லுவாங்க. உன் எதிரி யார் என்று சொல், உன்னை யார் என்று நான் சொல்றேங்கிறது அரசியல்.
நீ யார் என்று நான் சொல்றேன்.
எப்பவுமே நீங்க பாத்தீங்கன்னா அரசியல் கட்சியில எதிரியை கட்டமைப்பதுன்னு ஒண்ணு இருக்கு. என் கருத்து தான் சரியானது என்று சொல்வதற்கு எதிர்கருத்தை வந்து நீங்க வந்து இல்லாம செய்யணும். ஒரு பெரிய காங்கிரஸ் கட்டி வைத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை வந்து பேரறிஞர் அண்ணா வந்து திராவிட இயக்கத்தின் வழியாக வீழ்த்துகிறார்னா எப்படி வீழ்த்த முடியும்? பெருந்தலைவர் காமராஜர் விடுதலை போராட்டத்திற்கு சிறை சென்று ஒன்பது ஆண்டு காலம் சிறையில் இருந்தவர், ஒன்பது ஆண்டு காலம் முதலமைச்சராக இருந்தவர், வரலாற்று பெருமை மிக்கவர். அவரை போய் ஒரு சாதாரண கல்லூரி மாணவன் போய் தோக்கடிச்சான்னு சொல்றாங்கல்ல, சீனிவாசன் ஒருத்தர் விருதுநகர்ல தோக்கடிச்சான். அது எப்படி தோற்கடிக்க முடியும்? மொழி போராட்டத்துல அவரு இந்திக்கு ஆதரவான நிலைப்பாட்டில் நிற்க வேண்டிய தேசிய கட்சியின் பக்கம் நிற்கிறாரு. தமிழ்நாட்டு மக்கள், தமிழ்நாட்டினுடைய மாணவர்கள், இளைஞர்கள்லாம் மொழி போராட்டத்தை, தாய்மொழியை காக்கிற போராட்டத்திலே இந்திய ஆதிக்கத்துக்கு எதிராக நிற்கிறாங்க.
ஒரு கொள்கை போராட்டத்தின் வழியாகத்தான் அங்கு துப்பாக்கி சூடு நடக்கிறது. பக்தவச்சலம் காலத்துல பல உயிர் பலி நடக்கிறது. அறுபத்தெட்டு மாணவர்களுக்கு மேல மேல வந்து கொலை வந்து படுகொலை செய்யப்படுறாங்க வந்து துப்பாக்கி சூட்டுல. நூற்றுக்கணக்கான மாணவர்களுடைய உயிர் தியாகத்துல தான் திராவிட இயக்கம் வந்து உருவாகுது. இல்லாட்டினா பெரிய சாம்ராஜ்யத்தை வீழ்த்த முடியாது. அப்ப ஒரு கொள்கை போராட்டத்தின் வழியாகத்தான் மக்களிடத்துல போய் நம்பகத்தன்மையை பெற முடியுமே தவிர இந்திய ஆதிக்கத்துக்கு எதிரான போர்ல திராவிட இயக்கம் வெற்றி பெற்றது. இன்னைக்கு அது மாதிரி பெரிய போராட்ட களங்கள் நமக்கு முன்னாடி இருக்கிறது. டங்ஸ்டன் போராட்டம்னு ஒண்ணு வந்து எடுக்கக்கூடாது, மதுரையில அரிட்டாப்பட்டியில டங்ஸ்டன் எடுக்கக்கூடாதுன்னு போராட்டம் நடக்கிற போது விஜய் வெளியிலே வரல, களத்துக்கே வரல. பரந்தூர்ல சேர்ந்து திமுகவை சீண்ட வேண்டும் என்பதற்காக பரந்தூருக்கு போறாரு. டங்ஸ்டன்ல அது மத்திய அரசாங்கத்தோட ப்ராஜெக்ட். வேதாந்தா நிறுவனத்தை வந்து அவன் அதிகமாக தேர்தல் நிதி கொடுத்தவன்ல முக்கியமானவன், அவனுக்கு ஆதரவாக தான் காக்கா குருவியை சுடுறது மாதிரி தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டில் ஸ்டெர்லைட்டுக்கு எதிராக போராடிய மக்களை கொலை செய்தது வேதாந்தா நிறுவனத்துக்காக தான் கொலை செய்யணும். அப்ப கார்பரேட் அரசியலுக்கு எதிராக, வேதாந்தா நிறுவனங்களுக்கு எதிராக, இது மாதிரி தேர்தல் நிதி அதிகமாக கொடுக்குறவங்களுக்கு எதிராக போராட வேண்டிய விஜயே என்னைக்காவது வாய் திறந்திருக்கிறாரான்னா, அதிகமாக தேர்தல் நிதியை வந்து பாஜகவுக்கு வாரி வழங்கிய மார்டின் மருமகனை பக்கத்துல உட்கார வச்சுக்கிட்டு ஊழலை ஒழிச்சு போடுவேன், என்னை நம்புங்கிறாரு.
சரி, எனக்கு இதுல ஒரு கேள்வி இருக்கு. மாட்டின் மருமகனை மாட்டின் குடும்பத்தினரே ஏற்கவே இல்லையே.
அது குடும்பம் ஏற்குதா ஏற்கலையாங்கிறது அல்ல, அது வந்து சும்மா அது வந்து அடிக்கிற மாதிரி அடிச்சுக்கிறவாங்க, அது கூடுற மாதிரி குடிக்கிறவாங்க, அதல்ல விஷயம். அது யாரை வைத்து கொண்டு என்ன அரசியலை செய்றீங்கன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. சரி, ஆர்எஸ்எஸ் காரனை பூரா கூட வச்சுக்கிட்டு நான் வந்து மதச்சார்பின்மை கட்சி, நான் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படின்னு பேசுறாங்களா இல்லையா? சிடி நிர்மல்குமார் யாரு? அவன் பாஜக காரன். அப்புறம் ஏடிஎம்கேல போய் வந்து செய்தி தொடர்பாளர் என்னமோ ஒன்று இருந்தார், தகவல் தொழில்நுட்பம்னு ஒன்று இருந்தார். அவரை கொண்டு வந்து பக்கத்தில் வச்சிருக்க. ரங்கசாமி யாரு? புதுச்சேரி ஏ முதலமைச்சராக இருந்தவர். இப்ப பல எல்லாருமே பாஜக பின்புலத்துல இயங்கக்கூடியவர்களையா கூட வச்சுக்கிட்டு இரண்டாம் கட்ட தலைவராக வச்சுக்கிட்டு அவங்க பாயாசம்னா அவங்க பாசிசம்னா நீங்க பாயாசமான்னு கேட்டார்ல. எனக்கு புரியாத விஷயம் ஒண்ணு இருக்கு. மத்திய அரசாங்கத்தினுடைய அதிகாரம் என்ன, மாநில அரசாங்கத்தினுடைய அதிகாரம் என்ன? மத்திய அரசாங்கம் என்ன செய்யுதுன்னா, ஒரே நாள்ல பணம் செல்லாது அப்படின்னு எட்டரை மணிக்கு வந்து இந்தியாவின் தலைமை அமைச்சர் பிரதமர் சொல்றாரு. நம்ம கையில வச்சிருந்த நோட்டு செல்லாம போயிருது. ஸ்டாலின் சொல்ல முடியுமா செல்லாது பணம் இனிமேல் சொல்ல முடியுமா? அதிகாரம் இருக்கா அவருக்கு?
இல்ல இல்ல.
ஒரே நாள்ல வந்து காஷ்மீரை வந்து ஒரு மாநிலமாக இருந்த காஷ்மீரை யூனியன் பிரதேசமாக உடைக்க முடிகிறது. மூன்றா யூனியன் பிரதேசத்தை மாநிலமாக மாற்றுவார்கள். இதுதான் நடைமுறை.
ஒரு மாநிலத்தை யூனியன் பிரதேசமாக உடைப்பது என்பது ஜனநாயக படுகொலை. ஒரே நாள்ல வந்து மத்திய அரசாங்கத்தினால செய்ய முடிகிறது. விவசாயிகளுடைய போராட்டம் ஒடுக்க முடிகிறது இவர்களால, காவல்துறையால. குடியுரிமை திருத்த சட்டத்தின் பேரால இஸ்லாமியர்கள் இந்த மண்ணின் மைந்தர்களே கிடையாது, நீ இந்த நாட்டுக்கான ஆளே கிடையாது, நீ எல்லாம் அந்நியர் என்று சொல்லுகிற ஆர் எஸ் எஸ் திட்டத்தை வந்து சட்டப்பூர்வமாக நிறைவேற்றுவதற்கான ஒரு சர்வ வல்லமை பெற்ற ஒரு சர்வாதிகார போக்கை வந்து அவர்களால் வந்து உடனடியாக வந்து சட்டமாக்க முடிகிறது. அவ்வளவு பெரிய அதிகாரமிக்க ஒரு அமைப்பையும் ஒரு மாநில அரசுக்கு வந்து அவங்ககிட்ட வந்து நிதியை வாங்க வேண்டிய இடத்துல இருக்கிறாங்க, கட்டுன ஜிஎஸ்டியை திரும்ப கொடுக்க மாட்டேங்கிறான். இந்த மாநில அரசையும் அதையும் சமத்தட்டுல வைத்து பார்ப்பதே அயோக்கியத்தனமா இல்லையா? இந்த அயோக்கியத்தனத்தை அவங்க செய்யறாங்களா இல்லையா? பாஜக பாசிசம்னா திமுக பாயாசமான்னு கேக்குறிய முட்டாளே. பாசிசத்தினுடைய தாக்குதல் எவ்வளவு கொடூரமானது என்பதை பாதிக்கப்பட்டவனுக்கு தானே தெரியும். ஒரே நாள்ல வந்து அறுபத்தஞ்சு லட்சம் பேருக்கு வாக்கு இல்லைங்கிறான், வாக்காளர் பட்டியல இருந்து தூக்கிட்டோங்கிறான், தேர்தல் ஆணையத்தை வச்சுக்கிட்டு தேர்தல் ஆணையத்துல இருந்த ஜட்ஜையை தூக்குறான். அவனுக்கு எவ்வளவு அதிகாரம் இருக்கிறது? ஒரு கார்பரேஷன் மாதிரி ஆக்கிக்கிட்டு இருக்கான் மாநில அரசை. நம்ம தான் மருத்துவக் கல்லூரியில் நம்ம தான் தேர்வு செஞ்சுக்கிட்டு இருந்தா நீட்டை கொண்டு வந்து வச்சு அவன் முடிவு பண்றான். வெளி வெளி மாநிலத்துக்காரனை கொண்டு வந்து இங்கே இறக்குமதி பண்ணி தமிழ்நாட்டுக்குள்ள பீகாரியை கொண்டு வந்து விடுறான். சென்னைக்குள்ள மூன்றரை லட்சம் பேர் இருக்கான். தமிழ்நாடு முழுக்க ஆட்களை உள்ள கொண்டு வந்து இறக்கிக்கிட்டு இருக்கான். ஏறத்தாழ அவங்க எல்லாம் எழுபது லட்சம் பேர் இருப்பாங்க வட இந்தியர்களுங்கிறான். அவனுடைய அதிகாரமும் ஒரு மாநில அரசின் அதிகாரமும் சமமானதா? அப்ப நீ திமுகவை விட பல மடங்கு நீ பாஜகவை எதிர்த்திருந்தா நீ உண்மையிலேயே ஒரு போராட வந்திருக்க, அரசியல்ல வந்து ஒரு மாற்றத்தை கொண்டு வர வந்திருக்கன்னு உன்னை நம்பலாம். நீ அங்கே மாமன் அடித்தாரோ மல்லிகைப்பூ செண்டால, அத்தை அடிச்சாலோ அரளிப்பூ செண்டாலே மாதிரி அங்கே மயிலிறகுகளை வருடி கொடுக்குற பாஜகவை, திமுகவை அடி அடின்னு அடிக்கிற. அங்கேதான் உன் மேல உன் உள்குத்து மேல சந்தேகமா இருக்கு. நாம் தமிழர் கட்சி வந்து கூடாரம் காலியாகி விட்டது. கட்சியினுடைய விவரம் தெரிஞ்சவன் பூரா அந்த கட்சியை விட்டு வெளியேறிட்டான். அது வந்து ஒரு காலேஜ் மாதிரி படிச்சு எல்லாரும் வெளியேறிடுவாங்க. காலேஜில் யாராவது தங்குவாங்களா?
புத்தி தெரிஞ்சதுக்கு அப்புறம் வெளியேறிடுவாங்க.
வெளியேறிடுவான், பூரா வெளியே வந்துட்டாங்க. ஏற்கனவே கூடாரம் காலியாகி கிடக்கு. கொஞ்சம் பேரை விசில் அடிக்கிற கூட்டத்தை வந்து வாட்ஸ்அப்பில் வந்ததே வரலாறுன்னு நம்ப வச்சுக்கிட்டு இருந்தாரு கஷ்டப்பட்டு சீமானு. இப்ப கூட பாத்தீங்கன்னா சிறுபான்மை சிறுபான்மை ஓட்டுகளை சிதறடிக்கிறதுக்காக முஸ்லீம்களை சந்திக்கிறாரு, கிறிஸ்தவர்களை சந்திக்கிறாரு.
தமிழனா இருந்தா ஷேர் பண்ணு.
ஒரு ஆளா போய் பார்த்து திமுக உனக்கு என்ன செஞ்சுச்சு, நீ என்னத்தை செஞ்ச, நீ திரள் நிதி வாங்கி திருடி தின்னுட்டு இருக்க. திமுக என்ன செஞ்சுச்சு, மூணு புள்ளி அஞ்சு அவங்க இடஒதுக்கீடு தந்திருக்காங்க திமுக. இஸ்லாமியர் என்பதற்காக வந்து இன்றைக்கு வாழ முடியாத ஒரு சூழ்நிலை வட மாநிலங்களிலே இருப்பதை போல தமிழ்நாட்டிலே அப்படி ஒரு சூழ்நிலை இல்லாமல் இருப்பது திராவிட இயக்கம் செஞ்ச சாதனை தானே. திமுக என்ன செஞ்சுச்சுன்னா இவர் ஒரு குழப்பத்தை உண்டாக்கி சிறுபான்மை வாக்கு வங்கியை உடைப்பதற்கான வேலையை இவர் செய்கிறாரு.
பெரியார் வந்து என்னத்தை வந்து செஞ்சாருன்னு கேட்கிறாரு. பெரியார் தான் நமக்கு வந்து பேச கற்றுக் கொடுத்தார், சிந்திக்க கற்றுக் கொடுத்தார், நம்மளை வந்து அறிவுபூர்வமான மனிதர்களாக மாற்றினாரு. அப்படித்தானே பேசிட்டு தானே மேடையில நீ அடையாளமே பெற்ற. இப்படிலாம் உருவான சீமான் வந்து விஜய் தனக்கு எதிரி மாதிரி கற்பிக்கிறார். இப்ப விஜயை டேமேஜ் பண்றது மூலமா இவர் சிறந்த தலைவர் ஆயிடுவாரா? அது ஒரு நாளும் ஆக முடியாது. அதனால தங்களுடைய அரை டிக்கெட்டா இருக்கிறவன், டூ கே கிட்ஸா இருக்கிறவனை வந்து மண்டையை கழுவுற வேலையை, பிரெயின் வாஷ் பண்ற வேலையை சீமான் செய்து கொண்டிருந்தார். அந்த கூட்டம்லாம் நகர்ந்து அப்படியே கொஞ்சம் போய் விக்கிரவாண்டி மாநாட்டில் தொடங்கி மதுரை வரைக்கும் இந்த பக்கம் தவெக பக்கம் நகர்ந்துட்டாங்க. சீமானினுடைய கூடாரம் காலியாகிறது இந்த தேர்தலில். அதனால தவெகவை பார்த்து உண்மையிலேயே திமுக அச்சப்படலை, நாம் தமிழர் கட்சி தான் அச்சப்படுகிறது.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துல பண்ணமைக்கு நன்றி சார்.